போலீஸ் ஸ்டேஷன்ல பயங்கரமா பேசுறாங்க. இங்க பாருங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை இவங்க தான் அழிச்சிருக்காங்க. அதுவும் எண்பது பவுன் நகை போட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லபடியா கொடுத்தேன். என் பொண்ணுக்கு இன்னும் பணம் வேணும், நகை வேணும்னு வரதட்சணை கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சரவணனுக்கு கோவமா வருது. எதுக்காக இப்படி பொய் சொல்றீங்க, நாங்க நகை கேட்டோமா அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, எல்லாரும் வாயை மூடுங்க, ஒரு நிமிஷம் வாயை மூடுங்க, நான் சொல்றதை கேளுங்க. உங்க பொண்ணு எங்க, உங்க பொண்ணை போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. ஐயோ என் பொண்ணெல்லாம் வேணாம், அவ ரொம்ப அழறா, அவ ஒரு அப்பாவி, அவ வேண்டாங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. இங்க பாருமா, உங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க, எதுவா இருந்தாலும் அவங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் போலீஸ் அனுப்பி கூட்டிட்டு வர சொல்லவா, ஆஹ் நீ நீங்க போக போயிட்டு இவங்க கூட போயிட்டு அவங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு போலீஸையும் பாக்கியாவையும் அனுப்புறாங்க. வீட்டுக்கு போறாங்க. அங்க தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாருடி, அங்க போலீஸுக்காரங்க உன்னை கூப்பிடுறாங்க, நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், நீ வா, நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே சொல்லு அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே இப்படி தங்கமயில் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அம்மா எதுக்குமா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த, ஏம்மா என் வாழ்க்கையை ஃபுல்லா அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் வாடி, அங்க போலீஸ் வெளியே நிக்கிறாங்க, வா வாயை மூடிட்டு வா, ஏதாவது பேசிட்டு இருக்காத. அங்க போயிட்டு வரதட்சணை கொடுமைன்னு நான் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி நீ பேச, அப்பதாண்டி உன் புருஷன் உனக்கு கிடைப்பான். எதையாவது தப்பா பேசி வச்ச என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது சொல்லிட்டா நானு. உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னா நான் என்ன சொல்றேன்னா அம்மா சொல்றதை கேளு, அப்பதான் நீ நல்லா இருப்ப. உலகத்திலேயே அம்மா மட்டும் தாண்டி நல்லது நினைப்பா, வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு வராங்க. தங்கமயில அழுதுகிட்டே வராங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தா எல்லாருமே இருக்காங்க. அங்க சரவணன், பாண்டியன், கோமதி, ராஜி எல்லாருமே இருக்காங்க. பார்த்தோன்னே அப்படி தங்கமயில் ஷாக் ஆகுறாங்க, என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரவணனுக்கு அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. போலீஸ் கேட்குறாங்க, இங்க பாருமா, இவர் தான் உன்னோட புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை கொடுமைப்படுத்தினாங்களா, வரதட்சணை கொடுமைப்படுத்தினாங்களா, பணம் வேணும் நகை வேணும்னு கேட்டாங்களா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. அப்படியே தங்கமயில அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஏ சொல்லுடி, எல்லாத்தையும் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க, ஆமான்னு சொல்றாங்க தங்கமயில். அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க, என்ன நாங்க உன்னை கொடுமைப்படுத்தணுமா அப்படின்னு.